அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்முடைய செப்மாவானது 2001ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. டான்பா 2006 ஆரம்பிக்கப்பட்டது. இதற்கும் அதற்கும் 5 வருடம்தான் வித்தியாசம். நம்முடைய தொழில் என்னைக்கு இந்த சுற்றுச்சூழல் பிரச்சனையினால நம்ம தொழிலுக்கு பாதிப்பு உருவாகுன்றதை உணர்ந்து, அதுவும் சிறு குறு வணிகர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களை இது கண்டிப்பாக பாதிக்கும். அதை சிறு குறு வணிகர்களையும் உற்பத்தியாளர்களையும் குறி வச்சு தான் இது நடக்குதுன்றதை புரிஞ்சு இந்த 24 வருஷமா இந்த அமைப்பை உங்கள் அனைவரின் ஆதரவோடும் உண்மையாக இந்த தொழிலுக்கு நம்பி இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களையும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய மற்றவர்களையும் காப்பாற்றியே ஆக வேண்டும் என்ற ஒரே நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமைப்பானது இன்றளவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பதற்கு முதற்கண் தலைவர் என்ற முறையில் என்னுடைய நன்றியையும், நீண்ட தூரத்திலிருந்து சிரமம் பார்க்காமல் ஒவ்வொரு முறை கூட்டத்திற்கும் வந்திருக்கும் வெளியூர் நண்பர்களுக்கும் மற்றும் செப்மாவின் உயிர் நாடியான தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் முதற்கண் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செயற்குழு கூட்டம் இன்றைய தினம் மிகவும் சிறப்பாக துவங்குகிறது. இதனுடைய முதல் நிகழ்ச்சியாக தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
இந்த செயற்குழுவின் நிகழ்ச்சி நிரலில் முதலாவது நிகழ்ச்சியாக 24-25 ஆண்டின் வரவு செலவு கணக்கு பற்றிய கலந்துரையாடல். முதலில் செப்மாவினுடைய கணக்குகளை எடுத்துக்கொள்ளலாம். செப்மாவின் கணக்குகளில் அது எல்லாருக்கும் ஜெப்மா நண்பர்கள்லாம் கொடுத்திருக்கிறது. நான் பேசி முடித்த பிறகு அதில் என்ன ஒரு விளக்கம் வேண்டுமானாலும் நண்பர்கள் தாராளமாக கேட்கலாம். கார்பஸ் ஃபண்டு என்பது 20,48,758. அதாவது இது நம்முடைய பில்டிங்கினுடைய டெப்ரிசியேஷன் வேல்யூ போக மீதி இருக்கிறது. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 39,500, அதாவது போன வருஷம் இருந்ததே தான். லைஃப் மெம்பர்ஷிப் ஃபண்டு 7,73,300. ஏன்னா மீதி நம்ம அந்த பில்டிங்கை வாங்கிட்டோம் 50 லட்ச ரூபாய்க்கு, அதனால தான் அது மீதி இருக்கு. பில்டிங் ஃபண்டுன்றது 45,42,500. கரண்ட் லைபிலிட்டிஸ் அண்ட் ப்ரொவிஷன்ஸ்ன்றது 3,33,500. அது ஏன்னா நம்ம 1.5 லட்ச ரூபா இது வாங்கியிருக்கோம், அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம் பில்டிங்க்கு, அதுவும் சேர்ந்தது தான் அந்த 3,33,500ன்றது. அப்புறம் அப்ளிகேஷன் ஆஃப் ஃபிக்ஸட் அசட்ஸ்ன்றது 20,67,000. இது நம்ம பேலன்ஸ் ஷீட் பிரகாரம். கேஷ் இன் ஹேண்டு 68,167. கேஷ் அட் பேங்க்கு 11,985. பஞ்சாப் நேஷனலில் ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இந்த வருஷம் 14,61,090 இருக்குது. கரண்ட் அசட்ஸு டிடிஎஸ் உங்களுக்கு தெரியும், நம்ம போட்டிருக்கிற அமௌண்ட்டுக்கு எஃப்டிக்கு வரக்கூடிய அந்த வருமானத்தில் 10% பேங்க்கில் டிடிஎஸ்ஸாக பிடிச்சிருவாங்க. நம்ம இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண பிறகு அது நம்ம வாங்கலாம். ஆனால் நம்ம இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணாமலே இருக்கிறோம். ஏன்னா இந்த அமௌண்ட்டு கம்மியாக இருக்கிற சமயத்தில் நமக்கு ஏற்கனவே ஒரு 10,000 ரூபான்னு சொல்லிட்டு பேலன்ஸ் ஷீட்டுக்கு வாங்குறாரு. இப்போ அதுவே ஒரு 20,000 30,000 ஆகிடுதுன்னு வச்சுங்க அவங்க ஃபீஸுன்னு. அப்போ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். அதனால தான் அதை நம்ம ஒவ்வொரு வருஷமும் விட்டுடுறோம்.
பட் அது வந்து பரவாயில்ல, அந்த செலவு இதுவாகும், அது ஐடியில் ஃபைல் பண்ணலான்னு நீங்கள்லாம் சொன்னீங்கன்னா தாராளமாக ஃபைல் பண்ணலாம். இதுதான் அது டிடிஎஸ். அது வந்து நமக்கு வராது அந்த பணம் ஃபைல் பண்ணலைன்னா. இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த செப்மானுடைய இன்கம் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா டொனேஷன் ரிசீவ்டுன்னு செப்மாவுக்கு எதுவும் 25ல் வரல. இன்ட்ரெஸ்ட் ரிசீவ்டு 96,999, அதாவது நம்ம போட்டிருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட்டு பேங்க்கில் வர்ற இன்ட்ரெஸ்ட்டு. அப்புறம் ரெண்ட் ரிசீவ்டு 1,90,800. நம்ம பில்டிங்க்கு 15,750ன்ற மாதிரி மாதத்துக்கு வருது. அந்த அமௌண்ட்டு தான் அந்த ரெண்ட் ரிசீவ்டு. இதுதான் இன்கம் நம்ம செப்மாக்கு. எக்ஸ்பெண்டிச்சர்னு பார்த்தீங்கன்னா பேங்க் சார்ஜஸ் 12 ரூபா, போஸ்டேஜ் அண்ட் கொரியர் எக்ஸ்பென்சஸ் 4,850 ரூபா, கன்வேயன்ஸ் எக்ஸ்பென்சஸ் 270 ரூபா. அதுக்கப்புறம் எக்ஸ்கிரேஷியான்னு சொல்லிட்டு நம்ம அசோசியேஷனாக வேலை செய்கிறவங்களுக்கு பொங்கல் சமயத்திலே கொடுக்கறது. ரேட்ஸ் அண்ட் டேக்ஸஸ் 22,245. இது என்னென்னா அந்த பில்டிங்க்கு நம்ம கட்டக்கூடிய வாட்டர் சார்ஜஸ், ப்ராப்பர்ட்டி டேக்ஸு இதெல்லாம். கிஃப்ட் அண்ட் டொனேஷன் அது பார்த்தீங்கன்னா ஒரு 2,300 ரூபா. நம்ம உறுப்பினர்கள் வந்து கல்யாணத்துக்கு மற்றதுக்கெல்லாம் இது பண்ணுற சமயத்தில் அவங்களுக்கு நம்ம அசோசியேஷன் சார்பாக ஒரு சிறிய அமௌண்ட்டு அவங்களுக்கு மொய் பணம் எழுதுகிறோம். அது ஃபீஸ் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன் அது 3,050 ரூபா. அதாவது நம்ம சில பத்திரிகைகளுக்கும் சில அசோசியேஷனுக்கும் கட்டுற சப்ஸ்கிரிப்ஷன். அதான் முக்கியமாக டான்சியாவில் நம்ம மெம்பராக இருக்கோம் செப்மா, அதனுடைய இது. அது கேலண்டர் பிரிண்டிங் சார்ஜஸ் 15,745. வருஷம் வருஷம் கேலண்டர் கொடுக்குறோம் இல்லையா மெம்பருங்களுக்கு, அந்த சார்ஜ். மீட்டிங் எக்ஸ்பென்சஸ் 15,745. நம்ம இந்த மாதிரி நடத்துறது ஈசி மீட்டிங் அந்த இதெல்லாம். பிரிண்டிங் அண்ட் ஸ்டேஷ்னரி 2,275. Miscellaneous expenses 7,045. Audit fees 7,500. AGM expenses போன தடவை ஏஜிஎம் நடத்தினோம் இல்லையா, அது வந்து 64,675. டெப்ரிசியேஷன் 1,09,000. டோட்டல் 2,71,000. ப்ரொவிஷன் ஃபார் டேக்ஸேஷன் அதான் அந்த டிடிஎஸ் அந்த amount. Balance carry to balance sheet 16,734. இதுதான் வந்து ஏன்னா போன வருஷத்துல இருந்து நம்ம ஒரு 1 or 2 இயர்ஸாக மேக்ஸிமம் நம்ம வந்து செலவெல்லாம் டான்பாவில் செய்யறதுனால அதை வந்து இந்த செப்மாவில் ரொம்ப செலவு ஏற்கனவே இருந்ததை விட ரொம்ப குறைஞ்சிருக்கு. இதில் யாருக்காவது ஏதாவது விளக்கம் வேணும்னா தாராளமாக கேட்கலாம்.
எல்லார் கையிலையும் இந்த இது பேலன்ஸ் ஷீட் வந்திருக்கா? ஆ சரி, செப்மா அக்கௌண்ட்ஸை 24-25 பாஸ் பண்ணிடலாமா? எல்லாரும் தங்களுடைய ஒப்புதல் அளிக்கும் கையை உயர்த்துக. மிக்க நன்றி, அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் அசோசியேஷனுடைய வரவு செலவு கணக்குகள். அந்த சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ்ன்றது மேலே அது வந்து பேலன்ஸ் ஷீட்டில் வரக்கூடிய இது. கார்பஸ் ஃபண்டு 6,23,995, லைஃப் மெம்பர்ஷிப் ஃபண்டு 22,78,000. இது பழசு. லைஃப் மெம்பர்ஷிப் அடிஷ்னல் போன வருஷம் அடிஷ்னல் ஆனவங்க 26,75,000. நம்ம போன வருஷம் வந்து இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இன்க்ரீஸ் பண்ணி வாங்கினோம் இல்லையா, அந்த இதில் வந்தது 26,75,000. அன்செக்யூர்ட் லோன் 90,581. அதாவது இப்போ இந்த ஹோட்டலை ஃபிக்ஸ் பண்ணோம், அப்போ வந்து அவங்க ஒரு நபருக்கு 1000 ரூபான்னு சொல்கிறாங்க. பண்ணுற சமயத்தில் திடீர்னு என்ன ஆகுதுன்னா அவங்க ஏதாவது அட்வான்ஸ் கட்டுங்கன்றாங்க. அப்போ காமராஜை பற்றி அவர்களை அந்த செக்கில் கையெழுத்து வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கிற சமயத்தில் அதுக்கெல்லாம் இப்போ நான் தான் பணம் வந்து கேஷாக கட்டி பண்ணுறேன். இந்த மாதிரி அங்கே ஏற்படுற செலவுகள் எல்லாத்துக்குமே இந்த கேஷ் செலவுக்கெல்லாம் நான் கொடுக்கறதுனால தான் அந்த அமௌண்ட் இருக்குது. அதுதான் அது. Fixed assets computer and peripheral account 2,177. TDS receivable 49,393. Receivable 30,000 வர வேண்டியது. இந்த வர வேண்டியதுன்றது 3-4 வருஷமாக தொடர்ந்து வந்துன்னு இருக்கு. அதை வந்து இப்போ ரைட் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். அது சும்மா அதை காமிச்சுன்னுக்கிறதுல அர்த்தம் கிடையாது. அதை நான் யார் இதுன்னு சொல்கிறேன், அதை பார்த்துங்க. இந்த பேங்க் ஆஃப் பரோடாவிலையும் ரொம்ப தொல்லை, ரொம்ப தொல்லைன்னா கொஞ்சம் நெஞ்சம் தொல்லை இல்லை, அவ்வளோ பண்ணுறாங்க அவங்க. இப்போ எல்லாமே ஆன்லைனில் ஆன பிறகும் அவங்க இன்னும் வந்து எல்லாம் அந்த பழைய மாதிரியே வச்சுக்கின்னு அக்கௌண்ட் போய் கேட்டால் வரல, அது சரியில்லை, இது சரியில்லை, இன்னும் வந்து அந்த பேங்க் பாஸ்புக்கை வச்சுன்னு இருக்கிறாங்க அவங்க. இந்த பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ்லாம் இப்போ பேசுகிறாங்களே தவிர ஒன்றுமே செயல்பாடே இல்லை. இதனுடைய இன்கம் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் அதை பார்த்துங்க. ஏஜிஎம் ஸ்பான்சர்ஸ் 15,000 ரூபா. அந்த டேலிக்காக ஒன்று நடத்தின வந்து போன தடவை ஒருத்தர் நடத்தினார் இல்லையா, அவர்கள 15,000. நீங்கள் வந்து உங்களுக்கு இது எங்களுக்கு என்ன பிரயோஜனம்னு சொல்லி ஒரு 15,000 ரூபா வாங்கணும். அது வருமானம். ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் 3,000 ரூபா. நம்ம அந்த ஆந்திரா பேங்க் இது சேம்பர் ஆஃப் காமர்ஸுக்கு பண்ண இது.
Donation received 3,35,610. இது என்னன்னா நம்ம அந்த பிசிபிக்கு செய்கிறோம் இல்லையா சர்வீஸு, அதுக்காக கலெக்ட் பண்ணதை தான் டொனேஷன்னு போடுறோம். ஏன்னா அது வந்து நம்ம வந்து கன்சல்டன்சி அது இதுன்னு போட்டால் அதுக்கு ஏதாவது ஜிஎஸ்டி வந்துட போகுதுன்னு, அதனால் அது டொனேஷன்ன்ற தலைப்பில் போடுறோம். அது ஷெடியூல் கொடுத்துருக்குறோம், யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ வந்ததுன்னு அது தாராளமாக பார்த்துக்கலாம் நீங்கள். இன்ட்ரெஸ்ட் ரிசீவ்ட் ஆன் இந்த சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டு 28,632, ஃபிக்ஸட் டெபாசிட்டு 2,30,000, souvenir cum membership directory 2,000. இதுதான் இன்கம் நமக்கு டான்பாக்கு வந்த இன்கம். இது எக்ஸ்பெண்டிச்சர் பார்த்தீங்கன்னா பேங்க் சார்ஜஸ் 479, அட்வர்டைஸ்மெண்ட் சார்ஜஸ் 3,100. என்னென்னா இந்த வெப்பு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு வெப்சைட்டு டான்பா.in, அதுக்கு ரெனியூவலுக்காக கட்டினது அது 3,122ன்னு. அப்புறம் கன்வேயன்ஸு 500 ரூபாய், டொனேஷன் 10,000 ரூபா. அதாவது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைக்கு அவங்க நமக்கு வெள்ளையங்காலத்துலேருந்தே நமக்கு நம்ம தொழிலுக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்கன்னு அவங்களுக்கும் கொடுத்தோம். அப்புறமா தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவைன்னு இந்த செல்வகுமார் தலையில் ஒன்று இருக்கு, அதுக்கு முத்துக்குமார் சாரி அவருக்கும் கொடுத்தது. அப்புறம் கேலண்டர் பிரிண்டிங் சார்ஜஸ் 24,300, AGM expenses 76,375, postage and courier expenses 13,182, salary and bonus paid நம்ம குமாருக்கும் அந்த இன்னொருத்தர் நடுவில் ஒருத்தர் நம்ம டான்பால வச்ச ஞாபகம் இருக்கா, ஒரு மீட்டிங்கில் கூட நான் இன்ட்ரோடக்ஷன் பண்ணேன் அவரை. பட் ஆனால் அவர் நடுவில் நின்றுட்டாரு. அந்த நின்ன வரைக்குமான சேலரி இதெல்லாம் சேர்த்து தான் இது. கம்ப்யூட்டர் மீன்ஸ் 3,300. Fees and subscription, fees and subscription என்னன்னா 16,169. அது பார்க்குறேன். Annual subscription paid to Andhra chamber, payment made through the Sankaran account paid caclubindia.com. அது வந்து ஒரு ஜிஎஸ்டி போர்ட்டல். அது நம்ம ஆக்சுவலாக நம்ம வந்து இதில் யூடியூப்பில், நான் சாரி யூடியூப்ன்ற வாட்ஸ்அப்பில் நம்ம மெசேஜ் ஜிஎஸ்டி பற்றி பண்ணணுன்றதுக்காக அது பண்ணது. அது அப்புறம் annual subscription for the all India plastic manufacturing எய்ப்மாக்கு அந்த சர்க்குலர் அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணுன்றதுக்காக அது 11,800 ரூபா. தொழில் வளர்ச்சின்னு ஒரு புக்கு அவங்க வந்து கேட்டதுனால அதுக்கு ஒரு 720 ரூபா. இதுதான் ஃபீஸ் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன்.
அப்புறம் எக்ஸ்கிரேஷியா, நம்ம இவங்க இந்த பண்ணுறாங்க இல்லையா வேலை, குமார் மற்றவங்களுக்கெல்லாம் இந்த பொங்கல் சமயத்தில் கொடுத்தது போனஸ் மாதிரி. மீட்டிங் எக்ஸ்பென்சஸ் 50,000, நம்ம ஈசி மீட்டிங் இப்போ நடத்துகிறோம் இல்லையா, இந்த மாதிரி நடத்துகிற மீட்டிங். அப்புறம் பிரிண்டிங் அண்ட் ஸ்டேஷ்னரி, இந்த லெட்டர் பேடு மற்ற கவர் அதெல்லாம் வந்து 11,300. மிஸ்செலினியஸ் எக்ஸ்பென்சஸ், மிஸ்செலினியஸ் எக்ஸ்பென்சஸ் என்னென்னா அதுவும் நாங்கள் ஷெடியூல் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து ப்ரெஸ் மீட்டு நடத்துகிறோம் இல்லையா, அந்த ப்ரெஸ் மீட்டில் வர்ற ஆளுங்களுக்கெல்லாம் உங்களுக்கே தெரியும் என்ன செலவாகும்னு சொல்லிட்டு, அதுக்காக கொடுக்குற செலவு அது. அதுவும் தனியாக ஷெடியூல்ஸ் வச்சுருக்கிறோம், அதையும் பார்க்கலாம். ஆடிட் ஃபீஸ் 10,000 ரூபாய். லீகல் ஃபீஸ், நம்ம கேஸ் நடக்குது இல்லையா, அந்த கேஸில் அந்த வக்கீலுக்கு. அப்புறம் டெப்ரிசியேஷன் 3,200. கமிஷன் பெய்டு, நம்ம எங்கிட்ட ஒர்க் பண்ணுறவர் அவர் வந்து ஒரு 10 பேரை வந்து நம்ம பஜாரில் வந்து மெம்பராக சேர்த்தார், அதுக்காக வந்து அவருக்கு 500 ரூபா ஒரு இதுக்குன்னு கொடுத்தோம். நம்ம வந்து வெளியாளுங்க சேர்த்து விட்டாங்கன்னா அதுக்கு வந்து 500 ரூபா கொடுத்தோம். ஏன்னா அப்படியான அவங்களால இது பண்ண முடியுன்றதுக்காக அதை கொடுக்கணும். அப்புறம் அதுக்கப்புறம் அவ்வளோதான். சர்ப்ளஸ் எங்கே, அதாவது செலவு போக 1,59,027 ரூபா வந்து நமக்கு ஆக்சுவலாக போன வருஷம் டான்பால லாபம்ன்ற மாதிரி இருக்கு. இதில் ஏதாவது நம்ம உறுப்பினர்களுக்கு விளக்கம் வேணும்னா தாராளமாக கேளுங்க, நான் சொல்கிறேன். தயவுசெய்து விளக்கம் கேட்கறத இங்கே கேளுங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? எந்த ஒரு விளக்கமா இருந்தாலும் கேளுங்க. இந்த அக்கௌண்ட்ஸை வந்து நீங்க பார்க்கணுன்னா எப்போ வேணாலும் நீங்க வந்து ஆஃபீஸுக்கு வாங்க, தாராளமாக உங்களுக்கு எல்லா அக்கௌண்ட்ஸையும் வச்சு காமிக்கிறோம், அப் டு டேட் பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்க. ஷெடியூல்ஸில் வந்து எல்லாத்தையும் கொடுத்துருக்குறோம். என்னென்ன
கேலண்டருக்கு வந்து எஸ்மா தனி, கேலண்டர் தனி அடிக்கணும்.
ஆமாம் ஆமாம், செப்மா வந்து 15,000, இது டான்பால அதிகமாக அடிக்கிறோம், புரியுதுங்களா? அதனால தான் இது 24,000. அது தாராளமாக வந்து பில்லை வந்து நீங்கள் எல்லாம் செக்கு பேமெண்ட்டு தான்.
இந்த வெப்சைட் மட்டும் இப்போ பண்ணியிருக்கோம். பட் அது அப்டேஷனில் கொண்டு வரணும். கரண்ட்
இல்லை, வருஷம் வருஷம் ரினியூல் பண்ணணும்ல,
ரினியூ பண்ணிட்டீங்க. அது அதோட இந்த சஜஷன் கூட இப்போ நியூ ஆஃபீஸ் கொண்டு வரணும்.
கண்டிப்பாக நிறைய அதை பண்ண வேண்டியது இருக்கு. ஆக்சுவலாக நான் என்ன சொல்கிறேன்னா,
நீங்க சொல்லுங்க, நாங்கள் ஒரு நாள் வந்தோம்.
நாங்க என்ன சொல்றோம்னா, ஒவ்வொரு ஒர்க்கை இப்போ நீங்க இருக்கீங்க வந்து, நீங்க துணைத் தலைவர், நீங்க வந்து அந்த ஒர்க்கை எடுத்துங்க. ஆனா இந்த மாதிரிலாம் பண்ணலாம், இப்படிலான்னு ஒரு ஐடியா கொடுங்க, அதுக்கு இவ்வளோ பணம் ஆகும்னு சொல்லுங்க. இந்த ஓகேன்னு கொடுத்துட்றோம், நீங்க பண்ணி கொடுங்க. எங்களுக்கு வந்து நல்லபடியா அந்த செலவு வந்து கரெக்டாக ஜாக்கிரதையா வந்து பண்ணணும், அது நடக்கணும். அதுதான். ஏன்னா ஒரு ஃபுல் பிளெஜ்டு மாதிரி நடத்துகிறோம். ஆனால் இன்னைய வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் கிடையாது, ஒரு பர்மனன்ட் ஸ்டாஃப் கிடையாது, எதுவுமே இல்லை. இதில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய நிர்வாகிகள் என் கூட இருக்கிறவங்க கூட என்ன கேட்குறாங்கன்னா, எதுக்காக நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்க்குறீங்க, எதுக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் போன பிறகு இப்படிலாம் நடக்குமா, அதெல்லாம் வந்து எதுக்காக சேர்த்து வச்சு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் உண்மையாக மனசார நினைக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து ஆரம்பத்துல இருந்து இன்னைய வரைக்கும் என்னுடைய சொந்த செலவுக்காக, அதாவது அசோசியேஷனாக போனதாக ஒரு பைசா எடுத்ததில்லை. அதே மாதிரி அதுக்கு வாடகைன்னு நான் எதுவும் அசோசியேஷன் ஆஃபீஸ்ன்னு எடுக்கல. அப்படிலாம் சேர்த்து தான் இந்த பணத்தை சேர்க்குறேன். புரியுதுங்களா? நீங்களே பார்க்கலாம். இந்த செலவுல ஏதாவது ஒரு செலவு வந்து ஏதாவது தேவையில்லாத செலவுன்னா சொல்லுங்க, நாங்கள் நிறுத்திக்கிறோம். அப்படிலாம் சேர்த்து என்னன்னா, இந்த மாதிரி ஒரு அமைப்பு நான் தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே வந்து இந்த சின்ன ஆட்களுக்காகன்னு இல்லவே இல்லை. பிளாஸ்டிக் லைனை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்பு வந்து என்னைக்கும் இருக்கணுன்றது தான் என்னுடைய எண்ணம். புரியுதுங்களா? அவங்க சொல்ற சமயத்தெல்லாம் வந்து இல்லைங்க, அது நம்மளால பண்ணதை செய்வோம்னு அதை விளக்கமாகவும் சொல்றது இல்லை. ஆனா இதுக்கப்புறம் வர்றவங்க என்ன மாதிரி செய்வாங்களான்றது ஒரு கஷ்டம். என்னன்னா அவங்களுடைய ஆபீஸை சொந்த ஆபீஸ்ன்னு வச்சு பண்ணுவாங்களான்றது பெரிய கஷ்டம். அதனால அவங்களுக்கு ஒரு தங்கி ஒரு பண்றதுக்கு ஒரு ஆபீஸு, அதை நடத்துறதுக்கு ஒரு நிரந்தர வருமானம், ஒரு 40-50,000 ரூபாய் அதுக்கு நிரந்தர வருமானம் வரணுன்றதுக்காக தான் இவ்வளவும் பண்றேன். அதை வந்து நம்ம இது வரைக்கும் இப்போ ஒரு மாவட்ட சங்கம்னு வச்சுங்க, ஒரு ஏஜிஎம்னா ஒரு 10 பேர் குரூப்பா இருந்து ஒவ்வொரு இடமா போயிட்டு அவங்க கலெக்ட் பண்றாங்க, எல்லாம் செய்யறாங்க. இப்போ டான்பால அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம செய்ததில்லை. ஆனா அப்படி செய்தாலும் ரொம்ப பேர் ஒத்துழைக்கிறதும் கிடையாது. அப்போ வருமானமும் இல்லை, இது எப்படி சேர்க்கறது? இப்படிதான் செப்மால சேர்த்து அந்த ஒரு பில்டிங் வாங்கணும். இப்போ அந்த செப்மாவும் டான்பாவும் ஒன்னா இணைஞ்ச பிறகு டான்பாக்கும் ஒரு அந்த நிர்வாகிகள் வந்து உக்காந்து செய்யறதுக்கு ஒரு கண்டிப்பா இடம் வேணும். அதுக்கு வருமானமும் வர்றதுக்கு ஏதாவது ஒரு 40-50 ரூபாய்க்கு வருமானம் வர்றதுக்கு ஒரு வசதியும் செய்து வச்சுட்டு போயிடணுன்றது தான் என்னுடைய குறிக்கோள். அதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணின்னு இருக்கேன். அது வந்து அந்த மெம்பர்ஷிப் இன்க்ரீஸ் பண்ணதெல்லாம் கூட இதுக்கு தான்.
ஏன்னா நம்ம போய் எல்லாருக்குள்ளேயும் வந்து நம்ம எல்லாரும் தொழில் செய்கிறோம், ஒருத்தவங்ககிட்ட கெஞ்ச முடியாது. இந்த எண்ணம் ஏன் வந்ததுன்னா, செப்மா ஆரம்பிச்சு நான் அப்போ லட்சுமணன் இருந்தார், உங்களுக்கு தெரியும், பட்டுக்கோட்டை புதுக்கோட்டை லட்சுமணன். அவர் ஒரு இடத்துல போய் ஒரு பெரிய ஆள், நான் பேர் சொல்ல விரும்பல, 3 மணி நேரம் உட்காந்து பேசணும் இதுக்காக, ஏதாவது வந்து ஃபண்டு இது பண்ணுங்க கொள்ளுங்கன்னு. எங்களுக்கு எவ்வளோ பர்சனல் வேலை இருக்கும், எல்லாத்தையும் விட்டு போய் 3 மணி நேரம் உட்காந்து பேசணும். அவர் எவ்வளோ கொடுத்தாரு தெரியுமா? நீங்க எவ்வளோ நினைக்கிறீங்க இப்போ சொல்லுங்க பார்க்கலாம். ம்
புதுக்கோட்டை
ஆ?
500.
ஆ?
கொஞ்சம் தெரியாததான் புதுக்கோட்டை
1000 ரூபாய்.
50 ரூபா கொடுத்தாரு.
வெறும் 50 ரூபா. அவ்வளவு
எவ்வளோ?
வெறும் 50 ரூபா.
அதே அவர் வந்து யாருக்குமே நான் கொடுத்ததில்ல, நீங்க வந்து இவ்வளவு நேரம் இருக்கீங்களேன்றதுக்காக உங்களுக்கு கொடுக்குறேன், புரியுதுங்களா?
பேர் சொல்றேன்.
வேணாம் வேணாம், அதெல்லாம் நாகரிகம் இல்ல.
எங்களுக்கு ரெண்டு எள்ளு உருண்டை கொடுத்தாங்க. ரெண்டு எள்ளு உருண்டை.
அவர் புதுக்கோட்டை உங்களுக்கு தெரியும்.
இல்ல
கள்ளத்துக்கு அடிக்காம இருந்தாரு அது வரைக்கும்.
அந்த 50 ரூபாய் வாங்கிட்டு வந்தீங்களா?
வேற
வந்துட்டு.
இல்ல இல்ல இல்ல, நம்ம நோக்கம் அவரை அசிங்கப்படுத்துறது இல்ல.
அதெல்லாம் கிடையாது. அவர் நம்மள அசிங்கப்படுத்துறாரு அவங்க.
நம்ம சொல்றது புரியுதா? நம்ம இப்போ டான்பா ஆரம்பிக்கிற சமயத்துல கோயம்புத்தூர்ல வேலுமணி அண்ணன், திருச்சியில அப்துல் ரசாக்கு, பாண்டிச்சேரியில அசோக, ஈரோட்ல சுந்தர், அந்த சேலத்துல சுந்தரேசன், இந்த மாதிரிலாம் ஒரு மிகப்பெரிய ஆளுமை உடையவங்க வந்து நீங்க தான் தலைவராக இருக்கணும்னு சொல்லி பண்ணி கொடுத்தாங்க.
அவங்க ஊருக்கு சொந்தம்.
அது எந்த நோக்கத்துல பண்ணாங்க சொல்லாங்கன்னு தெரியாது. அப்போ வந்து டான்பா எப்படி நடத்தணும்னு முடிவு பண்ணோம்னா, மாவட்ட சங்கங்கள்ல இருந்து மாசம் அது வருஷத்துக்கு ஒரு தடவை சந்தா நடத்தணும். அது வந்து 1-2 வருஷத்துக்கு கூட அது செட் ஆகல. அது கூட இருந்த நிர்வாகிகளும் யாரும் அதுக்கு ஒத்துழைக்கவே இல்லை. எவ்வளோ மாவட்ட சங்கங்கள் அன்னைக்கு வந்து டான்பாவோட இணைச்சிடணும்னு என்ன எவ்வளோ வற்புறுத்தி கேட்ட பொழுதெல்லாம் நான் வந்து வேணாம், அது வந்து மாவட்டத்துக்குன்னு ஒரு உங்க லோக்கல் பிரச்சனைக்கு அது இருக்கணும், அதை வந்து சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லி பண்ற சமயத்துல அந்த அளவுக்கு மாவட்ட சங்கங்கள் உயிர்ப்போட இருக்கணும், நல்லா தனிச்சு செயல்படணும்னு சொன்னது கடைசியில பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட சங்கங்கள் எதுவுமே சப்போர்ட் பண்ணவே இல்லை. மோஸ்ட்லி எல்லாரும் இல்லை, மோஸ்ட்லி. இப்போ இந்த திருச்சி சங்கம்னு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் இந்த 2-3 பேர் அங்கே இருந்து நல்லா ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. மற்ற சங்கங்கள்லாம் நிறைய ஒன்றுமே பண்ணதில்லை. ஆனால் அப்போ அன்னைக்கு நம்பி கொடுத்த இந்த பொறுப்பை ஒரு நல்லபடியாக நடத்தணும், அதை வந்து ஒரு நல்ல அமைப்பாக இந்த அசோசியேஷன் வந்து நம்ம தொழிலுக்கு இருக்கணும்னு சொல்லி தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இதை பண்ணுறேன். அதனால் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து ஒன்றும் செய்ய வேணாம். நான் அவங்கள போய் யாருக்கிட்டேயும் டொனேஷன் கேளுங்க அதெல்லாம் சொல்லவே இல்லை. தயவு செய்து உறுப்பினர்களை சேருங்க. அதை அப்படியே டெபாசிட்டாக வச்சு ஆக்சுவலாக என்னால் ஒரு ஆக்டிவாக வந்து இன்னும் 1 or 2 years பண்ண முடியுமான்றது எனக்கு சந்தேகம்தான். வயசாகிடுச்சு. அதுக்குள்ளே அந்த ஒரு இதை வந்து பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறேன் நான். அதுக்கு எல்லாரும் தயவுசெய்து ஒத்துழைக்கும்படி மிகவும் ஒரு அன்புடனும் ஒரு வேண்டுகோளாகவும் விடுக்கிறேன். தயவுசெய்து ஒத்துழைங்க. சரி, டான்பால வந்து இந்த அக்கௌண்ட்ஸ் வந்து பார்த்து ஏதாவதுன்னா சொல்லுங்கப்பா, கேளுங்க.
Okay okay.
என்ன சந்திரசேகர், நீங்க என்ன?
Okay okay okay. கை தூக்கியாச்சு.
சரி, எல்லாரும் வந்து தங்களுடைய ஒப்புதலை தெரிவிக்கும்படி கையை உயர்த்தணும். ரொம்ப நன்றி, வணக்கம். அஜெண்டாவில் முதல் விஷயத்தை எல்லாரும் ஒருமித்த குரல்லையும் ஆதரவு கொடுத்தது ரொம்ப நன்றி. ரெண்டாவது, 1/7/2025 முதல் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வரும் மின் கட்டண உயர்வு பற்றிய கலந்துரையாடல்.